வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூவெல்லாம் இருக்குது நிறையா, கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். பாரிஜாதம் பாருங்கள், இந்த ஒரு பூ இருக்குது, பூத்திருக்காங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. நிறைய மொக்கு இருக்காங்க, 4-5 மொக்கு இருக்குது, நிறைய பூத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு காஷ்மீர் ரோஸ்லேருந்து ஆரம்பிக்கலாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை. அப்படியே நம்ம மாடி தோட்டத்தையும் சுற்றி பார்க்கலாம். செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். செவந்தியில் பாருங்கள், பூத்துட்ருக்க பூவெல்லாம் அறுவடை பண்ணுறேன். இது பாருங்கள், வேறு கலரு, இந்த கலர் இல்லை, இது வேறு கலரு செவந்தி. கொஞ்சம் நிழலான பகுதியில் தான் வச்சுருக்கேன். இந்த ரோஸ் செடிங்கெல்லாம் கொஞ்சம் வரமாட்டேக்குது. நர்சரியில் வாங்கின செடிங்க வெயிலில் வச்சா. இந்த சாதா ரோஸ்லேயும் கொஞ்சம் பூக்கள் பூத்துட்ருக்காங்க. இதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். அந்த பக்கம் பூத்துட்ருக்கு. இந்த பதியம் போட்டு வச்ச செடியிலையும் இந்த சாதா ரோஸ் பாருங்கள், அழகாக பூத்துட்ருக்கு. நம்ம ஜாதி முல்லை இதுலேயும் ஒரு பூ பூத்துருக்காங்க. ஜாதி முல்லை பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு. இந்த ரோஸும் நல்லா இருக்குது. அடுக்கு மல்லி, இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் இப்போ வெயில் ரொம்ப வெயில் அடிக்குதுங்க. மாதுளஞ்செடி அந்த பக்கம் பூ எடுத்துகிட்ருக்காங்க, நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு 2-3 பூ இருக்குது, பறிச்சிக்கலாம். இது இருவாச்சி மல்லியில் பாருங்கள், பூ இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். இந்த செடியும் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துகிட்டே இருக்குது. மிராக்கல் ஃப்ரூட்ஸ்லேயும் பாருங்கள், ஒரு 4 பழம் இருக்குது. இது அறுவடை பண்ணிக்கலாம். 4 பழத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு அப்பப்போ பறிச்சிருவானுங்க. பாருங்கள், பூவெல்லாம் எடுத்துகிட்ருக்கு. நிறைய பூ விட்டுட்டே இருக்காங்க.
அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா selvi vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.